நாள் செய்யும் இனைதான் நாடி வந்த கோழியின் செய்யும் கொடுங்கூற்று செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோஜிரப் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய ஒரு வாரத்திற்கான வார ராசி பலன்களை சொல்லப் போகிறோம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் இப்போது ராசியினை பார்க்கலாமா மேஷ ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம் ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கிய இந்த ராசிநாதன் செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார் அப்போது இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு பெரிய மாறுதல்கள் நல்லதுகள் உண்டாகுமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டாகும் பத்துக்குடிய சனி பகவானும் பதினோராம் இடத்தில் சஞ்சி சஞ்சாரம் செய்வதால் ராகு பனிரெண்டில் குரு பகவான் ராசியில் அமர்ந்து அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்குறார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மேச ராசிக்கு இந்த வாரம் உன்னதமான ஒரு வாரம் மகோன்னதமான ஒரு வாரம்னு சொல்லலாம் கௌரவ புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அஞ்சாம் அஞ்சாமிடத்தை குரு பார்க்குறதால பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் பிள்ளை செல்வம் இல்லாதவர்களுக்கு பிள்ளை குழந்த பாக்கியம் உண்டாகும் பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலாம் இந்த செவ்வாய் பகவான் எட்டாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீகத்தில் வீடு கட்டுறது மனை வாங்கிறது ஃப்ளாட்டு கட்டுறது வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது இப்படி ஏதாவது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட கட்டிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இறங்கி திருப்திகரமாக ஆத்ம திருப்தியோடு செய்வீங்க சீட்டாட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் போன்ற பிரிவுகளில் அதாவது ஷேர் மார்க்கெட்டு உள்பட போன்ற பிரிவுகளில் பணிபுரிவும் அன்பர்கள் அதில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கு மிக மிக உன்னதமான சந்தோஷகரமான ஒரு வாரமாக இது விளங்க போகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல கேது இருக்கார் ராசிநாதன் உச்சம் ஆறில் கேது பதினொன்றில் சனி தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது வெற்றி ஒன்றே உங்களுக்கு இலக்காக அமையப்போகிறது ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் இப்போ உதாரணமாக அவங்க எக்ஸாம் எழுதுகிறாங்க வேலைக்காக இல்லை போட்டி பந்தயம்னு கலந்துக்கிறாங்க எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டாலும் இல்லை சொந்தமாக தொழில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க இப்படி எந்த ஒரு முயற்சியில் இறங்கினாலும் உங்களுக்கு சக்சஸ் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் ஏற்படும் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும் நண்பர்களால் நல்லதே நடக்கும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் மூலம் அனுசரணையாக இருந்து கூட்டு தொழில் சிறந்து விளங்கும் ஏன் அது மட்டும் இல்லை நீங்கள் வேலை பார்க்குற இடம் நட்பு வட்டாரம் சொந்த வந்தால் அக்கம் பக்கம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்த வரலையும் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் சூரிய பகவான் அதாவது ஐந்துக்குடையவன் சூரியன் பதினொன்னில் அமர்ந்து ஐந்தை பார்க்கிறார் ஒன்பதாம் இடத்து அதிபதி ராசியில் அமர்ந்து ஒன்பதை பார்க்கிறார் அப்போ தந்தையால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு தந்தை உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செய்யப் போகிறார் அவருடைய செல்வாக்கு பெருகும் சமூகத்தில் அவரால் உங்களுக்கு அனுகூலம் பிறக்கும் அரசாங்கத்தில் அதாவது உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு அதாவது செவ்வாய் உச்சம் நிலையில் இருக்கிறார் சூரியன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சரி இன்னும் பிற அரசு ஊழியர்கள் தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் செக்யூரிட்டி அதாவது தனியார் இதில் வந்து பார்த்தா செக்யூரிட்டியாக இருப்பாங்க அவங்களுக்கும் சரி எல்லோருக்குமே இந்த காலகட்டம் ஒரு அற்புதங்களை தரக்கூடிய ஒரு காலகட்டம் வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும் சொந்த தொழில் பண்ணலாமா அப்படின்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தை வச்சு பார்த்து தொழில் பண்ணலாமா இல்லை உத்தியோகம் பண்ணலாமான்னு ஜோசியரை அணுகி அது த தகுந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் செவ்வாய் உச்சம் பெற்று நாலாம் பா பா வீட்டை பார்ப்பதால் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக் கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆட்வாஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த வாரம் நல்லதே நடக்கும் நல்ல சம்பாத்தியம் இருக்கும் சந்தோஷம் பிறக்கும் சூரியன் சனி இணைவு என்பது தந்தைக்கும் உங்களுக்கும் சில இன்ன இடர்பாடுகள் பேசியில் கருத்து வேறுபாடு வரலாம் இல்லை தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் சிலருக்கு பிரச்சனைகள் கூட வரலாம் தேக ஆரோக்கியத்தில் இருந்த போதிலும் சூரியன் சனி இணைவு என்பது சொந்த தொழில் செய்பவர்கள் இவங்களுக்கெல்லாம் அதாவது சின்ன லேத் ஃபேட்டிலேருந்து பெரிய கம்பெனி வச்சுருப்பாங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் தொழிலாளர்களுக்கும் உங்கள் உங்களுக்கும் பார்த்திங்கன்னு சொன்னால் ஏதாவது கருத்து பேதம் ஏற்படும் முதலாளித்துவத்துக்கும் தொழிலாளித்துவக்கும் இருந்தாலும் கூட உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நிலை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்விக்கூடங்கள் கல்வி நிறுவனங்கள் கல்வியாளர்கள் கல்வி மேலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம் ராகு பகவான் பனிரெண்டில் இருக்கிறார் உங்கள் ஜனனகால ஜாதகப்படி நீங்கள் இப்போ வெளிநாட்டுக்கு போகணும்னு ஒரு அமைப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் முயற்சி செய்தால் வெளிநாடு கண்டிப்பாக போய் அந்நிய பொருளாதாரம் ஈட்ட முடியும் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம் குலதெய்வத்தினுடைய பிளஸ்ஸிங் உங்களுக்கு நூறு சதவிகிதம் கிடைக்கப் போகிறது இந்த ராசியில் பிறந்தவர்கள் இந்த வாரம் சாதிக்க போகிறீங்க பெரிய சந்தோஷத்தை பெறப்போகிறீங்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது